எம்மா எம்மா,
என்னய்யா?
இந்த குழாய் புதுசா இருக்கே, பஞ்சாயத்துல பணம் கட்டி வாங்கினியா?
இல்லையா, யாரோ நாலு அதிகாரிங்க வந்தாங்க, பார்த்தாங்க, குழாய் இல்லன்னுட்டு இத போட்டுட்டு போனாங்க.
தாய், வெளியே பஞ்சாயத்து அதிகாரி இருக்காங்க, நான் கூப்பிட்டேன்னு அவங்கள வர சொல்லுன்னு.
ஆ சொல்லுங்கண்ணா. சரிங்க.
நீ யாருக்கிட்டையாவது எங்க வீட்டுல குழாய் போடணும்னு சொன்னியாமா?
இல்லையா, ஆறுகிட்டையும் சொல்லல. நீ மந்திரி ஆனதும் அவங்களே வந்து போட்டுட்டு போனாங்க.
ஐயா வணக்கம், கூப்பிட்டீங்களா?
இந்த குழாய் போட்டிருக்கிறது உங்க ஏற்பாடான்னு?
அம்மா தெருக்குழாயில தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்கய்யா, அதான்.
எங்க அம்மா மட்டுமா? எத்தனை பேர் வெளியே தெ- தெருக்குழாயில தண்ணி பிடிக்காங்க, அவங்க எல்லாத்துக்கும் இலவச குழாய் போட்டு கொடுப்பீங்களான்னு? முதலமைச்சர் வீட்டுல இலவச குழாய் எடுத்ததை பார்த்தா அதை பார்த்து சட்டமன்ற தலைவர் எடுப்பான், அவனை பார்த்து பஞ்சாயத்து தலைவர் எடுப்பான். இப்படி எல்லாரும் செஞ்சா நாட்டு சொத்தெல்லாம் கொல்ல போவாதானே? நீங்க என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. என்ன அஞ்சு நிமிஷத்துல அந்த குழாயை உடச்சி எடுத்துட்டு போறீங்கன்னு.
சரிங்கய்யா.
இந்த குழாயினால இவ்வளவு வரும்னு தெரியாதய்யா. தெரிஞ்சா போட விட்டுருப்பேனா? சாப்பிட்டுட்டு போயா.
இந்த பதிவு காமராசர் அவர்களின் நேர்மைக்கு சிறந்த சான்றாகும்.